Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம லஞ்சுக்கு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். காய் எதுவும் இல்லை, அதனால கொத்தவரக்காய் இருந்தது, அதை வச்சு ஒரு குழம்பு வைக்கலாம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தாங்க, தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நாங்கள் 4 பேர் தான், பெரியவங்க 2 பேர், குட்டி பசங்க 2 பேர். அதனால் நான் கொஞ்சமாக தான் செய்வேன். அதனால் நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியுது. கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்குங்க. பூண்டு உரித்து கழுவி வச்சுருக்கேன், பூண்டு சேர்த்துக்கலாம். தெரிக்குது. 3 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். நம்ம கருவேப்பிலை அலசி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், குட்டி குட்டியாக தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தவரக்காயில் பொரியல் பண்ணாலும் ஒரு சின்னதாக ஒரு கசப்பு இருக்கும். அப்புறம் காரக்குழம்பு மாதிரி வச்சாலும் ஒரு இதாக இருக்கும். ஆனால் வெங்காயம் தேங்காவும் அரைச்சி ஊற்றி நம்ம ஒரு வெண்டைக்காய் காரக்குழம்பு செஞ்சோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் எப்போயுமே குக்கரில் தான் செய்வேன், குண்டானில் கடாயிலெல்லாம் செய்ய மாட்டேன். குக்கரில் தாளித்து விட்டு ஒரு 5 விசில் விட்டுருவேன். சூப்பராக இருக்குங்க. கொத்தவரக்காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. பசங்க முன்னெல்லாம் அது மாதிரி கசக்குதுன்னு சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம தோசைக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, சுட சுட சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பிடிக்காதுன்னு சொன்னவங்களாம் கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் அலசிட்டு வரேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க காய் சேர்த்துக்கலாம். காயை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். பாருங்கள், குட்டி குட்டியாக கட் பண்ணி அலசி வச்சுருக்கேன். காய் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில். எண்ணெயில் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த குழம்பு. கொஞ்ச நேரம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு, காயும் நல்லா வாசனை வருது. இப்போ தேங்காவும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில், அதை போட்டுக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 4 சில்லு தேங்காய் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொத்தவரக்காயில் இந்த மாதிரிக்கெல்லாம் குழம்பு வச்சுருக்காங்களா எனக்கு தெரில, ஆனால் நான் அப்படி தான் வச்சு சாப்பிடுவோம் நாங்கள். நல்லாயிருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மதியத்துக்கு வைக்கிறேங்க நான். கலரி விட்டுக்கலாம். நல்லா இது வதக்கி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வரணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நல்லாயிருக்கும். அப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு 2.5 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், வீட்டு மிளகாய் தூள். நல்லா கலரி விட்டுக்கலாங்க. இதுவும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டங்க. மிளகாத்தூள் வந்து எண்ணெயில் நல்லா வதங்குச்சுன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். எப்போவுமே இந்த குழம்புக்கு இல்லை, எந்த குழம்புக்குமே வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வதங்கிட்டேங்க. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா? ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். வண்டி சத்தெல்லாம் கேட்டே தாங்க இருக்கும். ஏன்னா நம்ம வீடு வந்து மெயின் ரோட்டில் தான் இருக்குது. நிறைய பஸ்ஸு லாரி எல்லாம் போகிற ரோட்டில் தான் இருக்குது. ரோட்டுக்கு பக்கத்தில் தான் வீடு இருக்கிறதுனால சத்தம் கேட்டே தான் இருக்கும். இந்த அளவுக்கு போதுங்க தண்ணி. ஏன்னா இதில் தேங்காய் போட்டிருக்குல்ல, ஒரு 5 விசில் வச்சது கொஞ்சம் குழம்பு வந்து நல்லா திக்காகிடும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு கம்மியாக தான் இருக்குது, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, உப்பு அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் குழம்பு வெந்த பிறகு கூட நான் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலைல பசங்களுக்கு டிஃபனுக்கு சாதம் வடித்து முட்டை தொக்கு வச்சு குத்தமிச்சிட்டேங்க. இப்போ வெறும் சாதம் தான் இருக்குது. இப்போ எனக்கும் அவருக்கும் சாப்பிட்றதுக்கு குழம்பு இல்லை. அதனால தான் சரி குழம்பு வைக்கலாமே அப்படின்னு பார்த்தேன். முருங்கைக்காய் வேண்டாம், சாம்பார் வைக்கலான்னு பார்த்தேன், முருங்கைக்காய் கிடைக்கல. சரி வீட்டில் இருக்கிற காயை வச்சு பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
எங்கள் ரெண்டு பேருக்கு இருக்குது இல்லைன்றதை விட பசங்க ஸ்கூல்லேருந்து வருவாங்க, குழந்தைங்க பசியோடு வருவாங்கல்ல, குழம்பு செஞ்சு வச்சுட்டோம்னா சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதாங்க. இந்த குழம்பு வச்சுட்டு என் முட்டை வேணால் முட்டை பொரிச்சுப்பேன், இல்லை அப்பளம் பொரிச்சுப்பேன். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்க, விசில் போட்டாச்சு. ஒரு 5 விசில் வச்சதும் முடிஞ்சிடுங்க. நான் காமிக்கிறேன். சூப்பராக குழம்பு ஆயிடுச்சு, ரெடி. ரொம்பவே நல்லா இருக்கும் குழம்பு. அவ்வளோதாங்க, சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, என் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். Thank you.